TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். அம்மா மானிய விலை ஸ்கூட்டர் பெறும் திட்டத்திற்கு வேலைக்கு செல்லும் பெண்கள், பணிபுரியும் மாற்றுத்திறனாளி பெண்கள் ஆகியோர் இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்று சென்னை மாநகராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பணிபுரியும் பெண்களுக்கு அம்மா இருசக்கர வாகன உதவி திட்டத்தின் கீழ் ஐம்பது சதவீதம் மானியம் வழங்க அதிகபட்சமாக இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் உத்தரவிடப்பட்டுள்ளது. இதில் நான்கு சதவீதம் பணிபுரியும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்க வேண்டும். இது தொடர்பாக அறிவிப்பு வெளியிட்ட மாநகராட்சி நிர்வாகம் பணிபுரியும் மாற்றுத்திறனாளி பெண்களுக்கான நான்கு சதவீத படி முன்னூத்தி எண்பத்தி ஒரு பேர் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் என்று அறிவித்துள்ளது. தற்போது வேலையில் இருக்கும் மாற்றுத்திறனாளி பெண்களோடு மற்ற பணிகளுக்கு செல்லும் பெண்களும் அம்மா ஸ்கூட்டர் மானியம் பெறுவதற்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கான அம்மா மானிய ஸ்கூட்டர் திட்டத்தின் மூலம் ஒன்பதனாயிரத்தி ஐநூத்தி பத்தொன்பது பெண்களுக்கு ஸ்கூட்டர் பெறுவதற்கான உதவி கிடைத்தது. அதில் ஒன்பதனாயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு பேருக்கு ஸ்கூட்டர் வாங்குவதற்கான உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டுக்கான ஸ்கூட்டர் மானியம் பெறுவதற்கான திட்டத்தை தமிழக அரசு தற்போது தொடங்கியுள்ளது. இன்று முதல் வரும் ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி வரை பணிக்கு செல்லும் பெண்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி பெண்கள் பதினெட்டு வயதிலிருந்து நாற்பது வயது நாற்பது வயது வரை உள்ளவர்கள் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பம் செய்யலாம் என்று சென்னை மாநகராட்சி அறிவித்துள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. அம்மா ஸ்கூட்டர் மானியம் திட்டம் குறித்த மேலும் செய்திகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.